எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான ஒரு சட்னின்னு சொல்லலாம். ட்ராவல் சட்னின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க அப்படிங்கிறப்போலாம் இதை ரெடி பண்ணி கொண்டு போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா தேங்காய், வரமிளகா, புளி, உப்பு. இந்த நாலு பொருள் வச்சு சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நான் மூணு வரமிளகா எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒன்லி மூணே மூணு வரமிளகா மட்டும் எடுத்துக்கிறேன். தேங்காவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காவை நான் அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் துருவி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கருப்பாகிற அளவுக்கு ஓரளவு நீங்கள் நல்லா வதக்கிடணும் அந்த மிளகாவை. அது வதக்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அதையுமே நல்லா செவக்க வறுத்துருங்க. இது நல்லா ஓரளவு செவக்க வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த புளியும் சேர்த்து அதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த சட்னி உங்களுக்கு சட்டுன்னு கெட்டே போகாதுங்க. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்க, காலையில் நீங்கள் எடுத்து அரைச்சி கொண்டு போனீங்கன்னா நைட்டு வரைக்கும், ஏன் மறுநாள் காலையில் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. தேங்காவை நம்ம நல்லா வறுத்துருக்கோங்கிறதுனால வம்பாக போகாது. இது கூடவே கல்லுப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்து இந்த சட்னியை வந்து நம்ம திருப்பியும் சட்டியில் போட்டு வதக்க தான் போகிறோங்க. ஏன்னா தண்ணி விட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுனால திருப்பியும் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையை கிள்ளி போட்டுட்டு நீங்கள் இந்த வதக்கி அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த சட்னியை வந்து நம்ம அதோட சேர்த்து நல்லா கிண்ட போகிறோம். அதாவது துவக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிற அந்த தண்ணி கண்டென்ட் வந்து இன்னுமே கொஞ்சம் கம்மியாகிற அளவுக்கு. அப்படி தண்ணி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் லாங்காக கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காண்டி நீங்கள் தேங்காய் வந்து நான் பல்லு பல்லாக கீறினா நீங்கள் துருவி போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா சீக்கிரமாக வறுபடும். இதை விடவே நல்லா வறுத்துருக்கும் அது. அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சட்னி நல்லா வதக்கியாச்சு. அந்த தண்ணியெல்லாம் ஓரளவு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். ஓரளவு இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் அப்படி தவங்கி வரும். இந்த மாதிரி வர்ற ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி. இது நீங்கள் டிஃபனுக்கும் வெரைட்டி ரைஸ்க்கும் கூட வச்சு எடுத்துக்கலாம். Thanks for வாட்சிங்.